Hi friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு எடுத்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதோட நம்ம புது வீட்டில் மொத மொத Sithirai kani வச்சு செலிப்ரேட் பண்ணோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ரொம்ப ஹாப்பியாக Sithirai kani கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போது இந்த வெயில் டைமில் பார்த்திங்கன்னா இந்த செடிகளை வச்சு காப்பாற்றி கொண்டு வர்றது தான் பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா நம்ம என்ன தான் தண்ணி ஊற்றி கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாலுமே அந்த இலைகள்லாம் வந்து வெம்பி போகிறது, அப்புறம் வாடி போகிறது, இந்த மாதிரி தான் இருக்குது. வெயில் ஜாஸ்தி இல்லையா, வெக்க அதிகமாக இருக்குது. அப்படிங்கிறனால வெயில் டைமில் கொண்டு போய் வீட்டுக்குள்ளே வைக்கிறது, அப்புறம் ஈவினிங் டைமில் கொண்டு வந்து வெளியே வைக்கிறது, இந்த மாதிரி தான் போயிட்டுருக்குது. எப்படியாவது இந்த வெயில் முடியங்குள்ளே இன்னும் 2 மாதம் இருக்குது இல்லையா, அதுங்குள்ளே இந்த செடிகளை காப்பாற்றி கொண்டு வரணும். இல்லைன்னா விட்டால் அப்படி வாடியே போயிடும் போல் இருக்குது. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வெயில் டைமில் அப்படி வாடி போய் கிடக்கிறத பார்த்தா மனசு கஷ்டமாக தான் இருக்கும். கம்பு தோசைக்கு மாவாட்டி வச்சிடலான்ட்டு ஊற வச்சிட்ருக்கிறேன். கம்பு 1.5 கிளாஸு, அரிசி அரை கிளாஸு, அப்புறம் உளுந்து அரை கிளாஸு, கூடவே வெந்தயம், இதெல்லாம் சேர்த்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாம். கம்புலேருந்து அழுக்கு கொஞ்சம் அதிகமாக வந்துகிட்டே இருக்கும். நம்ம வந்து 2-3 டைம் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கிறோம். கம்பும் அரிசியும் சம அளவு போட்டு ஊற வச்சாலும் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் அந்த கம்போட டேஸ்ட்டு, வாசம் அதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னா கம்பு கொஞ்சம் சேர்த்து சேர்த்துக்கலாம். இந்த அளவில் தான் எப்போயுமே நான் மாவாட்டி வைப்பேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு 5-6 மணி நேரம் நல்லா ஊறட்டும். நம்ம புது வீட்டுக்கு குடி வந்திருக்கிறோமே தவிர இன்னுமே எதுவுமே செட் பண்ணாமல் தான் இருக்குது. மொத மொத வாங்குறது டிவியாக தான் இருக்கணும்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். ஏன்னா கிட்டத்தட்ட 7 வருஷமாக நாங்கள் டிவி இல்லாமல் தான் இருந்தோம். ஆரம்பத்தில் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு, என்னடா எதுவுமே பார்க்க முடியலையே அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் போக போக பழகிருச்சு. ஆனால் இப்போ பாப்பாவுக்கு சம்மர் லீவ் விட்டுட்டாங்க அப்படிங்கிறனால சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் கண்டிப்பாக டிவி வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் அந்த ஹால் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெறுமையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நம்ம சாதாரணமாக பழைய வீட்லலாம் டிவி இல்லாதது பெரிய விஷயமாவே தெரில. ஆனால் இங்கே வந்து ஹாலில் டிவி வைக்கல அப்படிங்கும்போது அந்த இடம் வந்து வெறுமையாக இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. அதனால் கண்டிப்பாக டிவி வாங்கி வச்சிடலான்ட்டு வச்சாச்சு. நம்ம பாப்பாவுக்கு ஒரே சந்தோஷம். டிவி வந்து இறங்குனதுலேருந்தே எப்போம்மா ஃபிட் பண்ணி விடுவாங்க, எப்போம்மா நம்ம அதில் டிவி படம் பார்ப்போம் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்துச்சு.
நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா கம்பு, அதை வந்து போட்டு அரைச்சிடலான்னு சொல்லிட்டு அளவு கம்மியாக தான் இருந்துச்சு அப்படிங்கிறனால ஒரு 2 டைம் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். கம்பு உளுந்து இதெல்லாமே ஒன்றா போட்டு ஊற வச்சுருந்தோம். அதை அரைச்சி உப்பு போட்டு கலந்து வச்சாச்சு. இனி ஈவினிங் வந்து நாளைக்கு Sithirai kani இல்லையா, அதனால் அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்த பின்னாடி இந்த குத்து விளக்கெல்லாம் எடுத்து தொடச்சி வைக்கிறது அதுக்குண்டான ஏற்பாடெலாம் பண்ணி வச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை இருந்துகிட்டே இருந்துச்சு. இந்த க்ளீனிங் வேலையெல்லாம் போயிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறனால சமையல் வந்து பெருசாக எதுவும் பண்ண முடியல. சோறு வச்சு மோர் ஊற்றி சாப்பிட்டுக்கிறது, அப்புறம் இந்த கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி சாப்பிட்டுக்கிறது, இந்த மாதிரியே தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே எடுத்து வச்சாச்சு. என்னென்ன பொருள் வாங்கிட்டு வந்திருந்தோமோ அதெல்லாமே எடுத்து ரெடி பண்ணி செட் பண்ணி வச்சாச்சு. ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி Sithirai kani வைப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வச்சுருக்கிறேன். அதோட எனக்கு என்னென்ன பொருள் கிடைச்சதோ அதெல்லாம் வச்சு ஓரளவுக்கு ரெடி பண்ணிட்டேன். எல்லாமே ஓரளவுக்கு ஈஸியாக கிடச்சிருச்சு. ஆனால் அந்த சாமிக்கு பூ போடுவோம் பார்த்தீங்களா, கதம்பு பூவாக இருக்கட்டும் இல்லை உதிரி பூவாக இருக்கட்டும், இது மட்டும் கிடைக்கவே இல்லை. ஏதோ கொஞ்சமாவது கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு ஒரு 2-3 கடை ஏறி இறங்கி கொஞ்சமாக வாங்கிட்டு வந்தாச்சு. நீ லாஸ்ட்டாக வந்து நிற சொம்பு தண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், எல்லா வேலையும் முடிஞ்சுது. நம்ம ஆட்டி வச்சுருந்த கம்பு மாவு பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வந்துருந்துச்சு, நல்லா புளிச்சிருச்சு. இதில் வந்து இட்லி சுட்டாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும், தோசை சுட்டாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து தோசை தான் சுடுறேன். ஏன்னா டைம் ரொம்ப லேட் ஆயிருச்சு. பாப்பாவெல்லாம் தூங்குற டைம் ஆயிருச்சு. அவள் தூங்குக்குள்ளே ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு டக்குன்னு 2 தோசை சுடலான்ட்டு சுட்டுட்ருக்கிறேன். தோசையுமே பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு நல்லா வரும். தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு மல்லி சட்னி அரைச்சிருந்தேன். மல்லித்தழை கொஞ்சம் அதிகமாக போட்டு வரமிளகாய் பதிலாக பச்சை மிளகாய் போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா டார்க்காக நல்லா பச்சையாக கிடைக்கும் சட்னி. அது பார்க்குறக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்திங்கன்னா தோசை ரெடி ஆயிடுச்சு. தோசை வந்து ரொம்ப கிறிஸ்பியாக நல்லா டேஸ்டியாக வரும்.
இனி காலையில் பார்த்தீங்கன்னா நேரமே எந்திரிச்சிட்டேன். ஒரு 4 மணிக்கிட்டையெல்லாம் எந்திரிச்சிட்டேன். நேரமே தீபம் போட்டு விடலான்னு சொல்லிட்டு, பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் போடலான்னு சொல்லிட்டு 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு வந்ததுமே கனி கண்டுட்டு போய் தான் குளிச்சுட்டு வந்து தீபம் போட்டேன். தீபமெல்லாம் போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. கைக்கு ஒரு 3 வளையல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 6 வளையல் எடுத்திருந்தேன். ஆனால் சைஸ் ரொம்ப சின்னதாக வாங்கிட்டோம் போல் இருக்குது, கைக்குள்ளே நுழையவே இல்லை. ஏதோ ஒன்று ஒன்று போட்டால் கூட பரவாயில்ல, சாமி கும்பிட்ட வளையல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்று தான் போட முடிஞ்சுது. ஏன்னா உடையாமல் போடணும் இல்லையா, ஒன்று ஒன்று கையில் போட்டாச்சு. பாப்பாவங்களாம் எந்திரிச்ச பின்னாடி அப்படியே கண்ணை மூடிக்கொண்டே அப்படியே அந்த கனி காமிச்சு சாமியெல்லாம் கும்பிட வச்சு தான் பரப்பிட்டோம். பரப்பிட்டு அப்படியே நேராக கோயிலுக்கு போயாச்சு. எங்கள் ஊர் கோயிலில் மொதல் சாமி கும்பிட்டு அப்புறம் வாழக்கொம்பாத்தா கோயிலுக்கு வந்திருந்தோம். எல்லா வருஷமும் தமிழ் புத்தாண்டு அப்படின்னாவே வந்து வாழக்கொம்பாத்தா கோயிலில் சாமி கும்பிட்டு அன்னதானம் சாப்பிட்டா தான் அந்த நாளே வந்து முழுமையடைகிற மாதிரி இருக்கும். இனி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அண்ணனா அவங்க தோப்பு இருக்குது. சரி அவங்களையும் போய் பார்த்துட்டு வந்துடலான்ட்டு போயிருந்தோம். இந்த நாய்க்குட்டி பேர் பார்த்தீங்கன்னா ப்ரூனோ. இது வந்து ஒரு மாதம் கிட்ட நம்மக்கிட்ட இருந்துச்சு. குட்டியாக இருக்கையில் வந்து ரொம்ப சின்ன குட்டியாக இருக்கையில் வந்து நம்மக்கிட்ட இருந்துச்சு ஒரு மாதம் கிட்ட. அப்புறம் அண்ணனா அவங்க தோப்பில் கொண்டு வந்து விட்டுட்டோம். கொஞ்சம் வளர்ந்துருச்சு இப்போது. இருந்தாலுமே நம்மளை இப்போ பார்த்தாலும் கூட நல்லா பழகும். நம்மக்கிட்ட ஓரளவுக்கு ஒட்டிக்கும். நம்ம வந்தோம் அப்படின்னாவே அது வந்து சொந்தம் கொண்டாடின மாதிரி ஓடி வந்து நம்மக்கிட்ட ஒட்டிக்கும். அது கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்துட்டு கிளம்பிட்டோம். இனி ஈவினிங் வந்து ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்பியிருந்தோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தாகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. காருக்குள்ளேயும் இளநீ இருந்துச்சு அப்படிங்கிறனால கார் ஒரு ஓரமாக நிப்பாட்டிட்டு ஆளுக்கு ஒரு இளநீ குடிக்க ஆரம்பித்தாச்சு. ஆளுக்கு ஒரு இளநீ குடிக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா அந்த தாகமே அடங்குச்சு. ஏன்னா வெயில் ஜாஸ்தியாக இருக்குதுல்ல. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ணி போகிறோம், அதுவும் குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இளநியோ இல்லை மோர் இல்லைன்னா ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி ஏதாவது கையில் வச்சுக்கிட்டு போனால் தான் சமாளிக்கவே முடியும். ஏன்னா அந்தளவுக்கு வெயில் கொளுத்துது. வெளியேறி போயிட்டோம் அப்படின்னா வேறு எதுவுமே சாப்பிட தோன்றதில்ல. ஏதாவது இந்த மாதிரி நீராகாரமாக குடித்தாதான் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வந்தாச்சு. எந்த கோவிலுக்கு வந்திருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோவிலுக்கு தான் வந்திருந்தோம். இந்த கோவிலுக்கு வந்து இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 டைம் வந்திருப்பேன். எப்போ வந்தாலுமே வந்து அவ்வளோ அமைதியாக மனநிறைவோட நல்லா இருக்கும் சாமி கும்பிட்டு போகிறதுக்கு. அது மாதிரி தான் இன்றைக்கும் இருந்துச்சு. ஈவினிங் டைம்ங்கிறனாலே என்னமோ தெரில, கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு கொஞ்சம் நேரம் பொறுமையாக உட்காந்து பேசிகிட்டு இருந்துட்டு தான் வந்தோம். எங்களோட சேர்ந்து எங்கள் அண்ணா ஃபேமிலி வந்திருந்தாங்க. அக்கா பொண்ணு பசங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து சாமி கும்பிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்துட்டு தான் வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்ததுமே பார்த்திங்கன்னா ஹரிணிதா டிவி போட்டு உட்காந்துட்டா. அன்றைக்கி வந்து ஐபிஎல் மேட்ச் நடந்துட்டு இருந்துச்சு. அதுவும் சிஎஸ்கே விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்படிங்கிறனால ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தா. இதுக்கடையில் பார்த்திங்கன்னா நம்ம பாப்பாவோட ஹோம் ஒர்க் முடிக்காமல் இருந்துச்சு. ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருந்தாங்க, பட்டம் செஞ்சுட்டு வரணும்னு சொல்லிட்டு. அதை வந்து பண்ணாமல் இருக்கிறது அப்போ தான் ஞாபகம் வந்துச்சு. 4 நாள் லீவ் விட்டுருந்தாங்க. 4 நாளுமே பண்ணாமல் அந்த லாஸ்ட் நைட் உட்காந்து தான் எப்போவுமே அந்த ஹோம் ஒர்க்காக இருக்கட்டும், ஒர்க் ஷீட்டாக இருக்கட்டும் எல்லாமே அப்போ தான் முடிக்கிறது. இன்றைக்கி அதே மாதிரி தான். அவ்வளோதான், இன்றைக்கி வீடியோ இங்கே முடிச்சுக்கலாம். இன்றைக்கி நாள் வந்து ரொம்ப சூப்பராக போச்சு. உங்களுக்கு தமிழ் புத்தாண்டு எப்படி போச்சு அப்படிங்கிறத சொல்லுங்கள். இனி அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பை சொல்லிக்கிறேன். Bye friends.